இவங்க கூட எங்கே இருந்தோம், எங்கே படித்தோம், இதெல்லாம் வந்துச்சு. அவங்களோட ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, விசிபிளாக நான் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். இவங்க வந்து வடிவு மேம். நான் லெவன்த்து டுவெல்த்தில் படிக்கும்போது இவங்க ஒரு சப்ஜெக்ட் எடுத்தாங்க. இவங்க வந்து பிஎட்ல எடுத்தாங்க ஒரு சப்ஜெக்ட். இப்போ சொ- இந்த மேம் வந்து பிஎட் டீச்சராக எடுத்தாங்க. இந்த சார் இவங்களும் பிஎட்ல எடுத்தாங்க. எப்படி குழந்தைங்களுக்கு சொல்லித் தரணும், அந்த சைக்காலஜி குழந்தைங்களை பற்றி எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொல்லி தந்ததெல்லாம் இந்த சார் தான். இதுதான் என்னோட லெவன்த்து டுவெல்த்து ஃபோட்டோஸ். டுவெல்த்தோட photo, group photo, Pattu ma'am and Durgabai ma'am. இவங்க ரெ- ரெண்டு பேரும் ரொம்ப, அவங்க மேம் வந்து எதை சொன்னாலும், நம்ம கஷ்டம் எதை சொன்னாலுமே அதுக்கு எங்க- இவங்க எல்லாருமே எனக்கு பிஎட்ல எடுத்த டீச்சர்ஸ் தான். ஏன்னா இவங்கெல்லாம் இப்போ ரீசெண்டாக உள்ளதுனால எல்லாருமே நான் ஃபேஸ்புக்கில் இருந்து எடுத்துட்டேன். அவங்க ஃபோட்டோஸ் என்கிட்ட இல்லை. ஆனால் ஃபேஸ்புக்கில் இருந்து சர்ச் பண்ணி அவங்களோட டிபிலேருந்து இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்தது. பிஎட்ல சொல்லி கொடு சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸ் இவங்கெல்லாம். இவங்க எல்லாருமே ஸ்கூலில் நான் நாலு பேர் ஃபோட்டோ தான் கிடச்சிச்சு. ஏ ஒரு மேம் ராஜலக்ஷ்மி மேம், இவங்க வந்து சுப்புலக்ஷ்மி மேம், இவங்க வந்து மணிமேகலை மேம். சொன்னேன் இல்லையா, டென்த்தில் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆனவங்க இவங்க தான். இவங்க வந்து பஞ்சு, அந்த மேம் பேர் வந்து பஞ்சு. இவங்க எல்லாருமே தான் என்னோட டீச்சர்ஸ். இன்னும் நிறைய டீச்சர்ஸ் எனக்கு கிடைக்கல. நாங்கள் படிக்கும்போது ஸ்மார்ட் ஃபோன்லாம் இல்லாதனால ஃபோட்டோஸும் எடுக்கலை. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய மா நினைவுகள். ஃப்யூச்சரில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும். நம்ம ஸ்கூல்லையுமே இப்போ டூ மந்த்ஸ் முன்னால் நம்ம ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்தாங்க. ஒரு டென் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார், ஹெச்எம் மேம், அப்போ இவங்கெல்லாம் இருந்ததுனால அந்த student correspondent sir, கரஸ் மேம், சீதா மேம் அவங்களெல்லாம் வந்து பார்த்து இருந்து அவங்ககிட்ட விசஸ் வாங்கிட்டு அந்த கிளாஸ் ரூம்லாம் போய் உட்காந்து பார்த்துட்டு போனாங்க. நீங்கள் அன்றைக்கி ஸ்கூலில் இல்லை, அவங்க மட்டும் வந்திருந்தாங்க. அதனால் நீங்கள் பெரிய பிள்ளை ஆனாலும் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் சொல்லிக் கொடுக்குற எந்த டீச்சர்ஸையுமே நீங்கள் மறக்கக்கூடாது. எங்கே பார்த்தாலுமே டீச்சர்ஸ்க்கு விஷ் பண்ணணும், ஓகேவா? ரோட்லலாம் போகிறீங்க, எனக்கு என்னன்னு போ பார்ப்பீங்க, ஆனால் பார்க்காத மாதிரி அப்படியே போயிடுவீங்க. அப்படி போகாமல் எல்லாருக்குமே விஷ் பண்ணணும். நம்மளோட டீச்சர் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தவங்க இல்லையா, எல்கேஜி டீச்சர் தான் நம்மளுக்கு ஆ போடவே சொல்லி கொடுத்தாங்க. அப்பா அம்மாவுக்கு அடுத்து நம்மளுக்கு டீச்சர் தான் முக்கியமானவங்க. ஸோ என்னோட டீச்சர்ஸ் பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப happy. Once again, happy teachers to my dear colleagues. Thank you ma'am.